ரோல் மாடல் நமக்கு முன்னுதாரணம் அல்லாவுடைய தூம் தான் அல்லாவுடைய தூதர் இடத்தில் இல்லாஹி அல்லாவுடைய தூதர் இடத்தில் உங்களுக்கு முன் மாதிரி இருக்கு எல்லாம் அவங்க மேலே கீழே ஆடை அவங்களுடைய முகம் அவங்களுடைய தோற்றம் அவங்களுடைய உணவு அவங்களுடைய பழக்கவழக்கம் அவங்க அவங்களுடைய வாழ்வு முறை எல்லாம் உங்களுக்கு உஸ்வத்து ஹெசனா அல்லாவுடைய தூதரையும் அல்லாவையும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன் அல்லாவுடைய முன் முன்மாதிரியே எடுத்துப்பான் நீங்க இன்னைக்கு சோஷியல் மீடியா இன்ஃபுன்சர்ஸ் அல்லது ஆக்டர்ஸ் அல்லது நீங்க சொல்லக்கூடியவங்க எல்லாம் அதுவெல்லாம் போலியான பிம்பம் இல்லையா அவங்க வாழ்வு வேறு அவங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி காட்டுறது வேறு அவங்க வெளியே இருக்கிறது வேற உள்ளே இருக்கிறது வேற ஆனால் வெளியையும் உள்ளேயும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சமூகத்தையும் சுசுலாய்ஸ்வாலி இஸ்லாமுடைய வரலாறு நீங்கள் படிக்கும்போது தெரியும் அவங்க இந்த உலகத்தில் இந்த உலகத்துடைய நபித்துவத்திலிருந்து அவங்க மரணமாகற வரைக்கும் எத்தனை வயது இருந்தாங்க அறுபத்தி மூணு நாற்பது வயதுலேருந்து அறுபத்தி மூணு வயது வரைக்கும் இருபத்தி மூணு வருஷத்துடைய ஒரு மனிதருடைய வாழ்க்கை அவ்வளோதான் நீங்கள் எனக்கு முப்பது வயது இருக்கும் உங்களுக்கு எத்தனை வயதுன்னு தெரியல இருபத்தி மூன்று மனிதருடைய ஒரு வாழ்க்கை ஒட்டுமொத்த உலகத்துடைய பெரும்பான்மை சமூகத்தை ஒரு மனிதரை அவங்க பார்த்ததில்லை சொல்லாக பார்த்துருக்காங்களா இந்த உலகத்தில் யாராவது நம்ம வாழக்கூடிய ஜென்ரேஷனில் பார்த்ததில்லை அவங்களுடைய உருவம் எப்படி இருக்கும்னு தெரியாது தலைவர்களுக்கு இருக்கிற மாதிரி சிலைகள் அவங்களுக்கு கிடையாது அம்பேத்கருக்கோ அல்லது காந்திக்கோ நேருக்கோ அல்லது இந்த உலகத்தில் பெரிய பெரிய தலைவர்களாக வாழ்ந்து மறந்து மறைந்த ஹிட்லர்க்கோ இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களுக்கோ இருந்து இந்த மாதிரி சிலைகள் அவங்களுக்கு கிடையாது உருவம் கிடையாது எதுவும் அவங்களுக்கு கிடையாது ஆனால் இருபத்தி மூன்று மனிதருடைய வருடத்துடைய ஒரு மனிதருடைய வாழ்க்கை ஒட்டுமொத்த உலகத்துடைய மனிதத்துடைய பெரும்பான்மை சமூகத்தை அந்த மனிதரை நேசிக்கிற அளவுக்கு ஆக்குதுன்னா அப்போ அந்த மனிதருடைய வாழ்க்கையை தவிர யாருடைய வாழ்க்கை உதாரணமாக இருக்க முடியும் இல்லையா ஹண்ட்ரட்ங்கிற புக்கு பத்தி உங்களுக்கு தெரியும் ஹண்ட்ரட் லீடர்ஸ்ங்கிற புக் எழுதினவர் கிறிஸ்டின் இல்லையா அவர் என்ன சொன்னார் என் தலைவர் வந்து நான் பின்பற்றக்கூடிய ஒரு இயேசுதான் ஜீசஸ் தான் ஆனால் ஜீசஸை வந்து நான் எல்லா இடத்துலையும் ஃபிட் பண்ணி பார்க்க முடியாது ஒரு குடும்பத்திலையோ நான் வந்து ஒரு தொழிலையோ நான் வந்து வேற வேறு பண்ண ஒரு போர்க்களத்திலேயோ நான் ஜீசஸை ஃபிட் பண்ணி பார்க்க முடியாது அவர் அந்த இடத்துல வைக்க முடியல என்னால் ஆனால் என்ன என்ன ஒரு நான் அந்த ரிலீஜனுக்கு ஆப்போசிட்டான ஒரு இடத்துல தான் வர்றேன் ஆனால் எனக்கு இவர் விட்டுட்டு போக முடியல ஏன்னா குடும்பத்திலையும் சரி நட்புலையும் சரி தொழிலையும் சரி போர்லையும் சரி குழந்தைகளை வளர்க்கறையும் சரி தந்தையுடைய ஸ்தானத்திலையும் சரி நண்பருடைய ஸ்தானத்தையும் சரி அல்லது ஒரு உதவிங்கிற ஸ்தானத்திலையும் சரி மற்ற சமூகத்தோட வாழக்கூடிய ஸ்தானத்தையும் சரி போர்க்களங்களையும் சரி நாடுகள் நிர்வகிக்கக்கூடிய திறன்லையும் சரி பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடிய திறனிலையும் சரி இவரை விட்டுட்டு நான் வேற யாரை கொண்டு வந்து வைக்க முடியும்னு சொல்லி முதலிடம் கொடுத்தாரு